வணக்கம், நான் உங்கள் பாரதியின் செல்லம்மா. இன்னைக்கு எம்ஆர்பியில் எட்டாவது எபிசோடு பார்க்க போகிறோம். அதனுடைய தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அட அதே பழைய பெண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன தலைப்பே வித்தியாசமா இருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. என்னன்னு உள்ள போய் பார்ப்போம் வாங்க. இப்போ டென்ஷன் அப்படின்னு நம்ம போன எபிசோட்ல பார்த்தோம். சரி, டென்ஷனை எப்படி குறைக்கிறது அப்படின்னு நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா, முதல்ல டென்ஷன் அப்படி எப்படி உண்டாகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கிறணுமா, எங்க இருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணுமா. இப்போ ஒருத்தர் வந்து ஆஃபீஸு பத்து மணிக்கு போகணும்னு வச்சுக்கிறோங்களேன். அவர் வந்து எட்டு மணிக்கு எந்திக்கிறாராம். இன்னும் ரெண்டு மணி நேரத்துல ஆஃபீஸ் போகணும். ஆஃபீஸ் எங்கன்னா சென்னையில. சென்னையில எவ்வளவு டிராஃபிக் இருக்குங்க. ரெண்டு மணி நேரத்துல ஆஃபீஸ் ரீச் ஆகுறதுலாம் வந்து சாதாரணமான செயல் கிடையாது. இப்போ வந்து பக்கத்துல இருக்கு அப்படின்னாலே அங்கே ஆஃபீஸ்க்கு போறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிரும். இவர் வந்து ரொம்ப தூரத்துல இருப்பாரு போல. இன்னும் ரெண்டு மணி நேரத்துல ஆஃபீஸ் இருக்கணுமேன்னு சொல்லிட்டு வேக வேகமா எந்திரிச்சு பல்லு விளக்குறதுக்கு போறாரு. பார்த்தா ப்ரஷ்ஷு வச்ச இடத்துல இல்லை. ஓகே, உடனே டென்ஷன்னா கொஞ்சம் சூடாகுது. ஓகே, அதை தேடி கண்டுபிடிச்சி ப்ரஷ் பண்ணிட்டு போனால் பாத்ரூமுக்கு போனால் பாத்ரூம்ல பையன் உட்காந்துக்கிட்டு இருக்கான். கதவை தட்டு தட்டு தட்டுன்னு தட்டுறாரு. இன்னைக்கு நிறைய வீட்டில் இதுதான் நடக்குது. ஸ்கூலுக்கு போகணும், ஆஃபீஸ்க்கு போகணுன்ட்டு ஒவ்வொருத்தவங்களும் திட்டமிடல் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டைமை மிஸ் பண்ணிட்டு இப்படித்தான் சீக்கிரம் வா சீக்கிரம் வா அப்படின்ட்டு அடுத்தவங்களை போட்டு நம்ம அவசரப்படுத்திக்கிட்டு இருக்கோம். சரி ஓகே, பாத்ரூம்ல ஒரு வழியாக குளிச்சு முடிச்சு வெளியே வந்தால் கிடைச்ச பேண்ட் சட்டையை போட்டாச்சு. சாப்பிட்றதுக்கு போகலாம்னா சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை அப்படின்ட்டு கிளம்பும்போது பொண்டாட்டி சொல்கிறாங்க, பிள்ளையை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுருங்க அப்படின்னா அது இன்னும் டென்ஷனு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக கொண்டு போய் பையனையும் ஸ்கூலில் கொண்டு போய் தள்ளிட்டு இவரை ஆஃபீஸில் போயிட்டு அடிச்சு பிடிச்சி தடாலடியாக போய் உக்காந்தாச்சு. ஆஃபீஸில் உட்காந்து அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விடுறதுக்குள்ள அவங்க மேனேஜர் வந்து நேற்று வச்ச அந்த ஃபைல் இருக்கு பத்தியா அதை எடுத்துட்டு வா அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. அந்த ஃபைல் எதில் இருக்கும் அப்படின்னா ஒரு ரேக்கில் இருக்குது. அந்த ரேக்கோட சாவி எங்கே இருக்குது அப்படின்னா நேற்று போட்ட பேண்ட் பேக்கெட்டில் இருக்குது. இப்போ கையை விட்டு பார்க்குறாரு, அதில் சாவி இல்லை. இப்போது சாவி எங்கே இருக்குது அப்படின்னா வீட்டில் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு பாருங்களேன், இவர் இவ்வளவு அடிச்சு பிடிச்சி டைமுக்கு ஆஃபீஸ்க்கு வந்து என்ன பிரயோஜனம்? ஒன்றும் கிடையாது. இப்போ இதில் உள்ள குறைபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சரியா திட்டமிடலை. இத்தனை மணிக்கு நம்ம ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னா இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும். நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, இப்போ ஒரு பெண்மணியாக இருக்கிறதுனால நாளைக்கு நான் என்ன சமைக்க போகிறேன் அப்படிங்கிறத நான் இன்னைக்கே வந்து டிசைட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். காலையிலக்கு இது, மத்தியானத்துக்கு இது, சாயங்காலத்துக்கு இது அப்படின்ட்டு குடும்பத்தோட என் குடும்பத்தோட உட்காந்து பேசுகிறேன். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கு தேவையான காய்கறிகளை நான் வாங்கி வச்சுட்டு அப்படி நான் பிளான் பண்ணிட்டு தூங்கினேன்னு வச்சுக்கோங்களேன். காலையில எழுந்துச்சு எனக்கு சமைக்கிறது ஈஸி. ஏன் நான் சொல்கிறேன்னா, பெண்களுக்குள்ள பெரிய டென்ஷன் என்ன தெரியுமா? என்ன சமைக்கிறது அப்படிங்கிறது தான் இல்லைங்களா? என்ன இப்போ நீங்கள் சமைங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் சமைச்சிருவோம். ஆனால் என்ன சமைக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது பார்த்தீங்களா? அது ரொம்ப பெரிய குடைச்சலான கேள்விங்க. ஆனால் திட்டமிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு இதைத்தான் செய்ய போகிறோம்னு திட்டமிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு அது ரொம்ப ஈஸியான வேலை. ரொம்ப ஈடுபாட்டோட டைமிங்கில் நாங்கள் செஞ்சு முடிச்சிருவோம். அதைத்தான் எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ண சொல்கிறாங்க. ஒரு விஷயம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு நீங்கள் முன்னாடியே திட்டமிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு பேர் அடுத்து முக்கியமான காரணம். ரெண்டாவது, ஏன் அதிகமாக டென்ஷன் ஆகிறோம் அப்படின்னா ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அது வந்து இல்லை, அதனால தான் நம்ம வந்து அதிகமாக டென்ஷன் ஆகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னா இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி என்ன நடக்குதோ அதை நம்ம கவனிக்கிறோமா இல்லையா அப்படிங்கறத தான் இதுல சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கால்பந்தாட்ட வீரர் வந்து அவர் படிச்ச காலேஜுக்கு சீஃப் கெஸ்டா போயிருக்காரு. போன உடனே அங்க உள்ளவங்க வந்துட்டு ஆஹ் சரி நீங்க படிச்ச காலேஜ் இல்லையா, நல்லா சுத்தி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து கரஸ்பாண்டன்ட்டு பிரின்சி எல்லாரும் சேர்ந்து இவரை கூட்டிட்டு சொல்லும்போது இது அதே பழைய காலேஜு, இது அதே பழைய பிளே கிரவுண்டு, இது அதே பழைய ஹாஸ்டலு அப்படின்னு ஒவ்வொரு இடமா சொல்லிக்கிட்டு போகும்போது அவரோட ரூமுக்குள்ள போறதுக்காக நடந்து வராண்டால போய்கிட்டு இருக்காங்க. வழக்கம் போல அவர் அதே பழைய வராண்டா, அதே பழைய சிகரெட் வாசனை அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகும்போது தூரத்துல இருந்து ஒரு பையன் பார்த்துடுறான், இந்த ரூமுக்குள்ள அவங்க வராங்க அப்படின்ட்டு. அவனை ஏதோ வாட்ச்மேன் வேலைக்கு உட்கார வச்சிருப்பாங்க போல. வேக வேகமா உள்ள போய் ஏ எல்லாரும் வராங்க, இந்த ரூமுக்கு தான் வராங்கன்னு சொன்னா உள்ள ஒரு பையனும் ஒரு பொண்ணு பேசிக்கிட்டு இருக்காங்க, லவ்வர்ஸ் போல. அவங்க பதறி அடிச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பொண்ணை கொண்டு போய் அலமாரில ஒளிய வச்சுட்டு அவர் வந்து அப்படியே நின்ட்டாரு. இவங்க கரெக்டா என்ட்ரு ஆகுறாங்க. இது உங்க ரூமா? ஆமா, இது அதே பழைய ரூமு, அதே பழைய கட்டில் அப்படின்ட்டு அலமாரியை திறந்தோன்னா அந்த பொண்ணை பார்த்தோன்னா அதே பழைய பெண் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அந்த பையன் அலறிடுறான், ஐயோ அதே பெண்ணா இருக்க வாய்ப்பு இல்லை, இது ஏன் லவ்வரு அப்படின்னு சொன்னோன்னே. இது வந்து யோசிச்சு பாருங்களேன், காமெடி தான் இருந்தாலும் அப்பா காமெடிக்கு அப்புறம் இதுல யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து அதே பழைய அதே பழைய அப்படின்ட்டு சொன்னதையே வந்து சொல்லிக்கிட்டு வராரு தவிர கண்ணுக்கு முன்னாடி ஒரு நிக்கிற ஒரு பெண்ணை அவர் கவனிச்சிருந்தாரு அப்படின்னா அந்த வார்த்தைய அவர் சொல்லியிருக்க மாட்டாரு. அதைத்தான் அதை சொல்றாங்க, கண்ணுக்கு முன்னாடி என்ன இருக்கோ, நமக்கு முன்னாடி என்ன நடக்குதோ அதை வந்து நீங்க கவனிச்சு பாருங்க, பாதி பிரச்சனைகளை பாதி டென்ஷனா குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வீடா இருக்கட்டும் ஆபீஸா இருக்கட்டும் எங்கேயா இருந்தாலும் ஒரு வேலை இருக்கு அப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல ரெண்டு பேரும் மூணு பேரும் இருக்கோம் அப்படின்னா, இப்ப டீம்மேட்ஸ் இருப்பீங்க, ஆஃபீஸ்ல வந்து டிஎல் இருப்பாங்க அவங்கலாம். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா வேலையை பகிர்ந்து செய்யணும். டிஸ்ட்ரிபியூட் சாரி பகிர்ந்து செய்யும் போது அந்த வேலை வந்து எளிமையா முடியும். நீ இந்த வேலையை பாரு, நீ இந்த வேலையை பாரு அப்படின்னு பார்க்கும்போது அது எளிமையா முடியும். இப்போ வீட்லயா இருக்கட்டும், இப்போ அம்மா இருக்காங்க பொண்ணு இருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சு பார்த்தாங்க அப்படின்னா வேலை எளிமையா முடியும். ஆனா என்ன இருந்தாலும் நான் பார்த்த மாதிரி வராது, நான் தான் எல்லா வேலையும் செய்யணும்னு நம்ம இழுத்து போட்டு செய்ய ஆரம்பிச்சோம்னு வைங்க, அங்கே நடக்குது டென்ஷன், அங்கே ஆரம்பிக்குது டென்ஷன். ஏன்னா அடுத்தவங்க வந்து செய்யறாங்க அப்படின்னா அந்த வேலையில குறை இருந்துச்சு அப்படின்னா அதை திருத்த சொல்லி கொடுக்கலாம். நீ செஞ்சாலே இப்படித்தான் இருக்கும், நான் தான் செய்வேன் அப்படின்னு நம்ம எந்த இடத்துல எல்லா வேலையும் நம்ம தலைமையில தூக்கி போட்டுக்கிறோமோ அங்கதான் டென்ஷன் ஆரம்பிக்குது. இப்போ இன்னொரு கதை அதுலயே அழகான்னு சொல்றாங்க. சுபி மதகுரு ஒருத்தர், அவர் வந்து அவர்கிட்ட வந்து ஒரு விவசாயி வந்து சொல்றாரு, அந்த மாதிரி எங்க வீட்டுல வந்து எங்க ஒய்ஃப் வந்து ஆடு மாடு கோழின்னு எல்லாம் வளர்க்குறா, வீட்டுல இருக்க முடியல, நாத்தம் இருக்க முடியல, இதுக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாராம். அதுக்கு அவர் சொல்றாராம், இதெல்லாம் வீட்டுக்கு தேவையானது தானே, கிராமத்துல தானே இருக்கீங்க, இதெல்லாம் வளர்க்குறது நியாயம் தானே, அப்போ நீ என்ன பண்ணணும், அந்த ஸ்மெல்லு போகணும் அப்படின்னா உங்க வீட்டுல ஜன்னல் இருந்துச்சுன்னா நீ திறந்து வை அப்படின்னு சொன்னோன்னே, என்னது ஜன்னலை திறந்து வைக்கிறதா, ஜன்னலை திறந்து வச்சா நான் வைக்கிற அழகு புறா பறந்து போயிருமே, சரி நான் வளர்க்குற அழகு புறா பறந்து போயிருமே அப்படின்னு சொல்றாராம். இன்னைக்கு பல பேர் இப்படித்தான் இருக்கிறாங்க.
எது அத்தியாவசியம், எது அவசியம், எது அனாவசியம் அப்படின்னு தெரியாம தேவையே இல்லாத ஒண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்க்கையோட ஒரு அழகான தேவையான ஒரு மூமெண்ட்ஸை வந்து இழந்துறாங்க. அதனால டென்ஷனை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறத இந்த எபிசோட்ல அழகா சொல்லியிருக்காங்க. இந்த அருமையான கதையை உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் விளக்கியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுடைய பொன்னான நேரத்தை எனக்காக செலவழிச்சதுக்காக ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு அழகான எபிசோட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். வரட்டுமா?